வடகிழக்கு மாகாணத்தில் நாங்கள் தமிழர் கட்சி போட்டியிட்டு வந்த பல ஊராட்சி மன்றங்களில் இள மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அதேகமான சமயங்களில் முதன்மை கட்சியாக நாங்கள் இருந்தாலும் ஆட்சி அமைப்பதில் இருக்கிற அதில் கடைத்தூரல் காரணமாக எல்லா இடங்களிலும் ஏற்கனவே அவர்கள் கௌரவ வசார்கள் தலைவராக சொல்லுவோம் அவர்கள் இந்த சமையலே நிர்வாகத்தில் கொடுத்திருந்தோம் எதிர்களிலே இருப்பவர்கள் ஆதரவளிக்கும் என்று வேலை ஆதரப்பில் தீர்மானசீயமாக தீர்மானிப்பது இருக்கிற வேறு அவர்களுடைய ஆதரவை போலித்தான் இந்த சந்திப்பு நடந்து நாங்கள் விரிவாக பேசியிருக்கிறோம் கலந்து பேசியிருக்கிறோம் அந்த விஷயங்களை அவரோட செயலர் நாயர் அவர்கள் அவரோட கட்சியோட கலந்து பேசி குருவை தெரிவிப்பதாக சொல்லியிருக்க ஆகவே அந்த முடிவு கிட்டத்தட்ட சாதகமாக அமையும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் கரண்ட் கலந்துகார்கள் நிறைவு செய்கிறோம் இப்படி ஆதரவு சொன்னால் வெற்றிக்கு வாய்ப்பு விட்டுவாரு எதை கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன் நாங்கள் அதை ஏரியாவிலேயே க பாதிப்போன்னு சொல்லுவோம் ஆனால் கூடுமான வரையில் இப்படி பின்ன சப்போர்ட்டரோடு பெரிய அநேகமான சபைகள் எங்களை முப்பத்தஞ்சு அநேகமான சபையில நிர்வாகம் அமைக்கக்கூடிய வாய்ப்பு ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி உங்களுக்கு ஆதரவு தரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடனான ஒரு கூட்டணைவு சாத்தியப்பட்டிருக்கிறது இது தொடர்பாக உங்களுடைய அதில் நான் விமரிசிட்ட விரும்புகேன் யாரையும் யாரு தேசிய கூட்டணியாக முடியலை நான் அதில் நான் விமரிசித்த ஒரு